உலக மொத்தத்தையும் தனக்கு நான் கை கொள்ள முடியாத மனுஷன் தனக்கான ஒரு உலகத்தை அவனோட வீட்லேயும் ரூம்லையும் உருவாக்கிட்டான் இப்படியாக உருவாக்கப்பட்ட உலகங்களை வெளி உலகத்தோட சலனத்துல காப்பாற்றுறது அவன் அந்த வீடுகளிலையும் அறைகளிலையும் மாற்ற கதை கேட்டான் இப்படியா அதோட வீடு அந்த வீட்டில் ஒரே ஒரு கதவு தான் அந்த கதவை பற்றின கதை தான் அந்த கட்டத்தை எழுதியவர் கி ராஜா கதையோட பெயர் கதவு கதவு ஆட்டம் ஆரம்பமாகிய பக்கத்து வீட்டு குழந்தைகளும் ஆரவாரத்தோடு கலந்து கொண்டார்கள் எல்லாரும் டிக்கெட் வாங்கிடுங்க என்றான் ஸ்ரீனிவாசன் உடனே எனக்கொரு டிக்கெட் ஒரு டிக்கெட் என்று சத்தம் போட்டார்கள் எந்த ஊருக்கு வேணும் எந்த ஊருக்கு வேணும் ஏய் இந்த மாதிரி இடிச்சு தள்ளலாம் என்ன அர்த்தம் அப்புறம் நான் விளையாட்டுக்கு வரமாட்டேன் இல்லை இல்லை இடிச்சு தள்ளலை சரி சரி எந்த ஊருக்கு டிக்கெட் வேணும் குழந்தைகள் ஒருவர் ஒருவர் முகத்தை பார்த்து கொண்டார்கள் ஒருவன் திருநெல்வேலிக்கு என்று சொன்னான் திருநெலிக்கு திருநெலிக்கு என்று கூப்பாடு போட்டு சொன்னார்கள் எல்லோரும் லக்ஷ்மி ஒரு துணியால் கதவை துடைத்துக் கொண்டிருந்தாள் ஸ்ரீனிவாசன் வெறுங்கையால் டிக்கெட் கிழித்து கொடுத்து முடித்ததும் கதவில் பிடித்து கொண்டார்கள் சிலர் கதவை முன்னும் பின்னும் ஆட்டினார்கள் தன் மீது ஏறி நிற்கும் அக்குழந்தைகளை அந்த பாரமான பெரிய கதவு பொங்கி பூரித்து போய் இருக்கும் அக்குழந்தைகளை வேகமாக ஓடி மகிழ்வித்தது திருநெலி வந்தாச்சு என்றான் ஸ்ரீனிவாசன் எல்லோரும் இறங்கினார்கள் கதவை தள்ளியவர்கள் டிக்கெட் வாங்கி கொண்டார்கள் ஏறியவர்கள் தள்ளினார்கள் மீண்டும் கதவாட்டம் தொடங்கியது அது பழைய காலத்து காரை வீடு பெரிய ஒரே கதவாக போட்டிருந்தது அதில் வசித்து வந்தவர்கள் முன்பு வசதி உள்ளவர்களாக வாழ்ந்தவர்கள் இப்பொழுது ரொம்பவும் நொடித்து போய்விட்டார்கள் அந்த வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளில் மூத்ததற்கு எட்டு வயது இருக்கும் இன்னொன்று கைக்குழந்தை அம்மா காட்டுக்கு வேலை செய்ய போய்விடுவாள் அப்பா மணிமுத்தாரில் கூலி வேலை செய்ய போய்விட்டார் லக்ஷ்மியும் ஸ்ரீனிவாசனும் கைக்குழந்தையை அம்மா காட்டிலிருந்து வரும் வரை வைத்துக்கொண்டு கதவோடு விளையாடி கொண்டிருப்பார்கள் ஒரு நாள் தெருவில் ஒரு தீப்பெட்டி படம் ஒன்றை லக்ஷ்மி கண்டெடுத்தாள் படத்தில் ஒரு நாய் இருந்தது அழுக்காக இருந்ததால் படத்தில் எச்சிலை துப்பி தன் பாவாடையால் துடைத்தாள் இதனால் சில இடங்களில் இருந்த அழுக்கு படம் பூராவும் பரவிற்று ஆனால் லக்ஷ்மிக்கு மிகவும் திருப்தி படம் சுத்தமாகிவிட்டது என்று படத்தை முகத்துக்கு நேராக பிடித்து தலையை கொஞ்சம் சாய்த்து கொண்டு பார்த்தாள் அப்புறம் இந்த பக்கமாக சாய்த்து கொண்டு பார்த்தாள் சிரித்து கொண்டாள் காண்பிக்க பக்கத்தில் யாராவது இருக்கிறார்களா என்று சுற்றும் முற்றும் பார்த்தாள் ஒருவரும் இல்லை வீட்டை நோக்கி வேகமாக நொண்டி அடித்து கொண்டே போனாள் சந்தோஷம் தாங்க முடியாமல் லக்ஷ்மி வீட்டுக்கு வந்தபோது ஸ்ரீனிவாசன் நாடியை கையில் தாங்கி கொண்டு வாசல் படிக்கட்டில் உட்கார்ந்திருந்தான் அவனை கண்டதும் லக்ஷ்மி படத்தை பின்புறமாக கொண்டு டேய் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி பார்ப்போம் என்றாள் என்ன கொண்டு வந்திருக்கியோ எனக்கு தெரியாது சொல்லேன் பார்ப்போம் எனக்கு தெரியாது லக்ஷ்மி தூரத்தில் இருந்தவாறே படத்தை காண்பித்தாள் அக்கா அக்கா எனக்கு தரமாட்டியா என்று கேட்டுக்கொண்டே இறங்கி வந்தான் ஸ்ரீனிவாசன் முடியாது என்ற பாவனையில் தலையை அசைத்து படத்தை மேலே தூக்கி பிடித்தாள் ஸ்ரீனிவாசன் அவளை சுற்றி சுற்றி வந்தான் முடியாது மாட்டேன் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி எடுத்துக்கொண்டு வந்தேன் தெரியுமா ஒரே தடவை பார்த்துட்டு கொடுத்துட்றேன்கா அக்கா என்று கெஞ்சினான் பார்த்துட்டு கொடுத்துடணும் சரி கிளிக்கப்படாது சரி சரி ஸ்ரீனிவாசன் படத்தை வாங்கி பார்த்தான் சந்தோஷத்தினால் அவன் முகம் மலர்ந்தது டேய் உள்ளே போய் கொஞ்சம் கமஞ்சோர் பொண்டா இந்த படத்தை நம்ம கதவில் ஓட்டணும் என்றாள் ரொம்ப சரி என்று உள்ளே ஓடினான் ஸ்ரீனிவாசன் இரண்டு பேருமாக சேர்ந்து கதவில் ஒட்டினார்கள் படத்தை பார்த்த சந்தோஷத்தினால் கைத்தட்டி கொண்டு குதித்தார்கள் இதை கேட்டு பக்கத்து வீட்டு குழந்தைகளும் ஓடி வந்தன மீண்டும் கதவு ஆட்டம் தொடங்கியது அந்த கதவை கொஞ்சம் கவனமாக பார்க்கிறவர்களுக்கு இந்த குழந்தைகள் ஒட்டிய படத்துக்கு சற்று மேலே இதே மாதிரி வேறொரு படம் ஒன்றை ஒட்டியிருப்பது தெரியவரும் அந்த படம் ஒட்டி எத்தனையோ நாட்கள் ஆகிவிட்டதால் அழுக்கும் புகையும் பட்டு போயிருந்தது ஒருவேளை அது லட்சுமியின் தகப்பனார் குழந்தையாக இருக்கும்போது ஒட்டியதாக இருக்கலாம் குழந்தைகள் இப்படி விளையாடி கொண்டிருக்கும்போது கிராமத்து தலையாரி அங்கே வந்தான் லக்ஷ்மி உங்கள் ஐயா எங்கே ஊருக்கு போயிருக்காங்க உன் அம்மா எங்கே காட்டுக்கு போயிருக்காங்க வந்தால் தீர்வையை கொண்டு வந்து போட சொல்லு தலையாரி தேவர் வந்து தேடிட்டு போனார்ன்னு சொல்லு சரி என்ற பாவனையில் லக்ஷ்மி தலையை ஆட்டினாள் மறுநாள் தலையாரி லட்சுமியின் அம்மா இருக்கும்போதே வந்து தீர்வை பாக்கியை கேட்டான் ஐயா அவர் ஊரில் இல்லை மணிமுத்தார் போய் அஞ்சு ஆச்சு ஒரு தகவலையும் காணோம் மூணு வருஷமாக மழை தண்ணி இல்லையே நாங்கள் எண்ணத்தை வச்சு உங்களுக்கு தீர்வை பாக்கிய கொடுப்போம் ஏதோ காட்டில் போய் கூலி வேலை செய்து இந்த குழந்தைகளை காப்பாற்றுறதே பெரிய காரியம் உங்களுக்கு தெரியாதா இந்த வார்த்தைகள் தலையாறு என் மனசை தொடவில்லை இந்த மாதிரியான வசனங்களை பலர் சொல்லி கேட்டவன் அவன் நாங்கள் என்ன செய்ய முடியுமா இதுக்கு இந்த வருஷம் எப்படியாவது கண்டிப்பாக தீர்வை போட்டுறணும் அப்புறம் எங்கள் மேலே சுடைச்சி புண்ணியம் இல்லை என்று சொல்லிவிட்டு போய்விட்டான் ஒரு நாள் காலை வீட்டின் முன்னுள்ள உள்ள மைதானத்தில் குழந்தைகள் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தார்கள் தலையாரி நான்கு பேர் சகிதம் வீட்டை நோக்கி வந்தான் வந்தவர்கள் அந்த கதவை தூக்கி கலற்ற முயன்றார்கள் முடியவில்லை குழந்தைகள் வீட்டு பக்கம் ஓடி வந்து பார்த்தார்கள் அவர்களுக்கு இது ஒரு வேடிக்கையாக இருந்தது தலையாரியும் சேர்த்து பிடித்து ஒரு மாதிரி கலற்றி நான்கு பேரும் கதவை தூக்கி தலையில் வைத்துக்கொண்டு கொண்டு புறப்பட்டார்கள் அந்த குழந்தைகளுக்கு என்ன தோன்றியதோ தெரியவில்லை அதை ஒரு ஊர்வலம் என்று நினைத்தார்களோ தெரியவில்லை ஒருவன் நாதஸ்வரம் வாசிப்பவனைப் போல் கைகளை வைத்து கொண்டு பிபி பிபி என்று சத்தம் காட்டி விரல்களை நீட்டிக்கொண்டு உடலை பின்வளைத்து துடைகளின் மேல் ஓங்கி அடிப்பதாக பாவனை செய்து திடும் திடும் தத்திக்குண்ண தத்திக்குண்ண என்று தவுள் வாசிப்பவனைப் போல் முழங்கினான் ஸ்ரீனிவாசனும் இதில் பங்கெடுத்து கொண்டான் இப்படி உற்சாகமாக குழந்தைகள் கதவை தூக்கி கொண்டு செல்வர்களின் பின்னே ஊர்வலம் புறப்பட்டார்கள் தலையாரியால் இதை சகிக்க முடியவில்லை இப்ப போகிறீர்களா இல்லையா கழுதைகளே என்று கத்தினான் குழந்தைகள் ஓட்டம் பிடித்தன அவர்களுக்கு வீட்டில் திரும்பி வரும்போது லக்ஷ்மி வாசல் படியில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள் எல்லோரும் அரவம்சியாமல் அவளுக்கு பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டனர் ஒருவரும் ஒன்றும் பேசவில்லை ஸ்ரீனிவாசனும் முகத்தை வருத்தமாக வைத்து கொண்டான் இப்படி வெகு நேரம் அவர்களால் இருக்க முடியவில்லை தற்செயலாக ஒரு பெண் நான் வீட்டுக்கு போகிறேன் என்று அழுதாள் உடனே எல்லோரும் அங்கிருந்து புறப்பட்டு போய்விட்டார்கள் லக்ஷ்மியும் ஸ்ரீனிவாசனும் மாத் மாத்திரம் அங்கிருந்தார்கள் வகு நேரம் அவர்களும் ஒருவருக்கொருவர் பேசவில்லை கை குழந்தை அழும் குரல் கேட்கவே லக்ஷ்மி உள்ளே திரும்பினாள் இதற்குள் ஸ்ரீனிவாசன் குழந்தையை எடுத்துக்கொள்ளப் போனான் குழந்தையை தொட்டதும் கையை பின்னுக்கு இழுத்தான் அக்காவை பார்த்தான் லக்ஷ்மியும் பார்த்தாள் பாப்பாவை தொட்டுப்பார்க்கா உடம்பு சுடுது என்றான் லக்ஷ்மி தொட்டு பார்த்தாள் அனலாக தகித்தது சாயந்தரம் வெகுநேரம் கழித்து அம்மா தலையில் விறகு சுள்ளிகளுடன் வந்தாள் சுள்ளிகள் சேகரிக்கும் போது கையில் தேல் கொட்டியிருந்ததால் முகத்தில் வலி தோன்ற அமைதியாக வந்து குழந்தைகளின் பக்கம் அமர்ந்து கை குழந்தையை வாங்கி கொண்டாள் உடம்பு கடுக்கிறதே என்று தனக்குள் சொல்லிக்கொண்டாள் இதற்குள் குழந்தைகள் காலையில் நடந்த செய்தியை அம்மாவிடம் சொன்னார்கள் செய்தியை கேட்டதும் ரங்கம்மாவுக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது உடம்பெல்லாம் கண்ணுக்கு தெரியாத ஒரு நடுக்கம் பரவியது அவள் விடும் சுவாசத்தின் வெப்பம் அதிகமாகியது வயிற்றில் தாங்க முடியாத ஒரு வழி தோன்றியது போல் குழந்தையை இறுகப்பிடித்துக் கொண்டாள் குழந்தைகளுக்கு முன் அழக்கூடாது என்று எவ்வளவுதான் அடக்கினாலும் முடியவில்லை என்ன பெத்த தாயே என்று அலறிவிட்டாள் பயத்தில் குழந்தைகள் அவள் பக்கத்தில் இருந்து விலகி கொண்டார்கள் இனம் தெரியாத பயத்தின் காரணத்தினால் அவர்களும் அழ ஆரம்பித்தனர் இருந்து ஒரு தகவலும் வரவில்லை நாட்கள் சென்று கொண்டே இருந்தன இரவு வந்துவிட்டால் குளிர் தாங்க முடியாமல் குழந்தைகள் நடுங்குவார்கள் கதவில்லாததால் வீடு இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்தது கார்த்திகை மாசத்து வாடை விஷக்காற்றை போல் வீட்டினுள் வந்து அலைமோதிக்கொண்டே இருந்தது கை ஆரோக்கியம் கெட்டுக்கொண்டே வந்தது ஒரு நாள் இரவு வாடை தாங்காமல் அது அந்த வீட்டை விட்டு அவர்களையும் விட்டு பிரிந்து சென்றுவிட்டது விட்டது துயரத்தை அளவிட்டு சொல்ல முடியாது லக்ஷ்மிக்காகவும் ஸ்ரீனிவாசனுக்காகவும் மட்டுமே அவள் உயிர் தரித்திருந்தாள் ஸ்ரீனிவாசன் இப்பொழுது பள்ளிக்கூடம் போகிறான் ஒரு நாள் அவன் மத்தியானம் பள்ளிக்கூடத்திலிருந்து திரும்பும்போது ஒரு தீப்பெட்டி படம் கிடைத்தது கொண்டு வந்து தன் அக்காவிடம் காண்பித்தான் லக்ஷ்மி அதில் ஆர்வம் கொள்ளவில்லை அக்கா எனக்கு சீக்கிரம் கஞ்சி ஊத்து பசிக்குது சாப்பிட்டுட்டு இந்த படத்தை ஒட்டணும் தம்பி கஞ்சி இல்லை இதை அவள் மிகவும் பதற்றத்தோடு சொன்னாள் ஏன் நீ காலையில் காய்ச்சும் போது நான் பார்த்தனே ஆம் என்ற முறையில் தலையை சேர்த்து விட்டு நான் வெளிக்கு போயிருந்தேன் ஏதோ நாய் வந்து எல்லா கஞ்சியும் குடித்து விட்டு போய்விட்டது தம்பி கதவில்லையே என்றால் துக்கமும் இயக்கமும் துணிக்க தன்னுடைய தாய் பசியோடு காட்டிலிருந்து வருவாள் என்று நினைத்து உருகினாள் லட்சுமி ஸ்ரீனிவாசன் அங்கே சிதறி கடந்த கம்மம் பருக்கைகளை எடுத்து படத்தின் பின்புறம் தேய்த்து ஒட்டுவதற்காக வந்தான் கதவு இல்லை என்ன செய்வதென்றே தெரியவில்லை சுவரில் ஒட்டினான் படம் கீழே விழுந்து விட்டது அடுத்த இடத்தில் அடுத்த சுவரில் எல்லாம் ஒட்டி பார்த்தான் ஒன்றும் பிரயோஜனமில்லை ஏமாற்றத்தாலும் பசியாலும் அவன் அழ ஆரம்பித்தான் சாயந்தரம் லக்ஷ்மி பானைகளை தேய்த்து கழுவிக்கொண்டிருந்தாள் ஸ்ரீனிவாசன் முகத்தில் ஆவல் துடிக்க மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஓடி வந்தான் அக்கா அக்கா நம்ம பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல சாவடி இருக்கு பாரு அதுக்கு பின்புறம் நம்ம வீட்டு கதவு இருக்குக்கா கண்ணால் நான் பார்த்தேன் என்றான் அப்படியா நிஜமாக வா எங்கே வா பார்ப்போம் என்று ஸ்ரீனிவாசனின் கைகளை பிடித்தாள் இருவரும் கிராம சாவடி நோக்கி ஓடினார்கள் உண்மைதான் அதே கதவு சாத்தப்பட்டிருந்தது தூரத்திலிருந்தே தங்கள் நண்பனை இனம் கண்டு கொண்டார்கள் அச்சிறுவர்கள் பக்கத்தில் யாராவது இருக்கிறார்களா என சுற்றும் முற்றமும் பார்த்தார்கள் ஒருவரும் இல்லை அவர்களுக்கு உண்டான ஆனந்தத்தை சொல்ல முடியாது அங்கே முளைத்திருந்த சாரணத்தையும் தைவாளை செடிகளும் அவர்கள் காலடியில் மிதிப்பட்டு நொறுங்கின அதிவேகமாய் அந்த கதவின் பக்கம் பாய்ந்தார்கள் அருகில் போய் அதை தொட்டார்கள் தடவினார்கள் அதில் பற்றியிருந்த கரையான் மண்ணை லக்ஷ்மி தன் பாவாடையால் தட்டித் துடைத்தாள் கதவோடு தன் முகத்தை ஒட்ட வைத்துக் கொண்டாள் அழ வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு ஸ்ரீனிவாசனை கட்டிப்பிடித்துக்கொண்டாள் கொண்டாள் முத்தமிட்டாள் சிரித்தாள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது ஸ்ரீனிவாசனும் லக்ஷ்மியை பார்த்து சிரித்தான் அவர்கள் இருவரின் கைகளும் கதவை பலமாக இருந்தன